எல்லா ராசிகளுக்கும் 9 கிரகங்களின் செயல்பாடுகள் எல்லா விதமான பலன்களை பிரதிபலிக்கும். அது ஒவ்வொரு கிரகங்களின் பெயர்ச்சி, பார்வை, கட்டங்கள், சேரும் கிரகங்கள் அடிப்படையில் விபரீத ராஜயோகத்தை தரும். இதுபோல் ஒரு நிகழ்வு வருகின்ற அக்டோபர் மாதத்தில் ஒரு ராசிக்கு ஏற்பட வாய்ப்பு அதிகம் உள்ளது. அந்த ராசி 12 வருடங்களுக்கு பிறகு ராஜயோக பார்வையில் அக்டோபரில் குரு நுழைகிறார். 2023இலிருந்து குருவின் நகர்வு வேகமாக உள்ளதால் ஜூலை 9இல் மிதுன ராசியில் உதயமாகிய குரு பகவான் அதன் பின் அக்டோபரில் கடகராசியில் உச்ச நிலையில் அமரும் குரு சகல வசதிகளையும் ஏற்படுத்தி தருவார். அதேபோல் துலாம் ராசியில் நுழைந்து மிதுன ராசியில் பயணத்தை முடித்துக் கொள்ளும் போது விருச்சிக ராசியில் 9வது வீட்டிலும் மீன ராசியில் 5வது வீட்டிலும் இருக்கும் குரு கடகம், விருச்சிகம், மீன ராசிக்கு பல சுபகாரியங்களை ஏற்படுத்துவார். எனவே 12 ஆண்டுக்கு பிறகு விடியல் கிடைக்கும் ராசிகள். இனி வாழ்க்கையில் இன்பமே என்பது ஐதீகம். இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.